கூனம்பட்டி ஆதீனத்திற்கு கோவில் பொறுப்பாளர்கள் நினைவு பரிசு வழங்கல். திருப்பூர் ஊத்துக்குளி ரோடு மண்ணரை ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா கடந்த 3 தேதி நடைபெற்றது. அதனை முன்னிட்டு 24 நாள் நடைபெற்ற மண்டல பூஜை நிறைவு நாள் விழாவில் கூனம்பட்டி ஆதீன திருமடம் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ச. நடராஜ சுவாமிகள் கலந்து கொண்டு சிறப்பு சொற்பொழிவு ஆற்றி பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கி ஆசி வழங்கினார். மகா அபிஷேக பூஜையை கூனம்பட்டி திருமடம் சிவஸ்ரீ ந. கிரிவாச சிவம் நடத்தி வைத்தார். கோவில் அறங்காவலர் பூலுவபட்டி மணியக்காரர் we. Pattulingam Gounder, பரம்பரை தர்மகர்த்தா சரவண பிரகாஷ் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பில் கூனம்பட்டி ஆதீனம் டாக்டர் நடராஜ சுவாமி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. தர்மகர்த்தா குடும்பத்தின் சார்பில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் அனைத்து சமுதாய மக்களும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஒருங்கிணைப்பாளர் ரத்தினமூர்த்தி செய்திருந்தார்.
சுற்றி வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எல்லா பக்தர்களும் கலசத்தை சுற்றி அனைவரும் மண்டபத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கருணையினாலே எங்களின் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகமானது
கருணையினாலே எங்களின் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகமானது நான்கு கால யாகசாலை பூஜைகளுடன் சிறந்த முறையிலே இறையருளும் குருவருளும் துணை நிற்க நடைபெற்று அதனை அருளினாலே சிறப்பாக நடைபெற்று இன்றைய நிறைவு நாள்
நான்கு கால யாகசாலை பூஜைகளுடன் சிறந்த முறையிலே இறையருளும் குருவருளும் துணை நிற்க நடைபெற்று அதனை தொடர்ந்து அருளினாலே சிறப்பாக நடைபெற்று இன்றைய நிறைவு நாளாகிய முத்துமாரியம்மனுக்கு.
சௌபாகியமக்னே பூர்ணாஹுதிருத்தமாஜுஹோதி சர்வம் வை பூர்ணாஹுதிः சர்வமேவாப்னோதி அதோऽஸ்யம் வை பூர்ணாஹுதிः அஸ்யாமேவ பூஜிஷ்டதி. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ முத்துமாரி நம பார்வதி பதவே. தென்னாடுடைய சிவனே போற்றி. முத்துமாரியம்மன் திருவடிகள். ஓம் பூர்ணாஹுதி
பிரம்மாண்ட.